வணக்கம், இது Newsfirst Prime Time Sunrise.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தியுடன். கொழும்பில் அமைந்துள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சுமார் 3030 ஏக்கர் வரையான காணிகளை அடுத்த வருடத்திற்குள் விடுவிப்பதற்கு தீர்மானம். இலங்கையினால் பறிமுதல் செய்யப்பட்ட மீனவ படகுகளை விடுவிக்குமாறு இந்தியா கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் மற்றும் நீரியல் வள அபிவிருத்தி அமைச்சு தெரிவிப்பு. சிகிச்சைக்காக தனியார் வைத்தியசாலைகளை நாடுகின்ற நோயாளர்களிடம் பணம் அறவிடப்படுவது தொடர்பில் அதிக முறைப்பாடுகள் பதிவு. வளி மாசடைவதனால் உலகளவில் உண்டாகும் பிரச்சினைகளை நிவர்த்திக்க ஏற்படும் செலவுகள் குறித்த புதிய அறிக்கை ஒன்றை உலக வங்கி வெளியிட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சுமார் 3030 ஏக்கர் வரையான காணிகளை அடுத்த வருடத்திற்குள் விடுவிப்பதற்கு எண்ணியுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த காணிகளை இரண்டு கட்டங்களாக விடுவிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கருணாசேன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் 21,659 ஏக்கர் காணிகள் மற்றும் தனியாருக்கு சொந்தமான 7,000 காணிகளும் காணப்படுகின்றன. கிழக்கு மாகாணத்தில் 21,519 ஏக்கர் காணிகள் மக்களுக்கு உரித்தானவையாக காணப்படுவதாக பாதுகாப்பு செயலாளர் மேலும் தெரிவித்தார். கிழக்கு மாகாணத்தில் 504 ஏக்கர் காணிகள் தனியாரிடம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இலங்கையினால் பறிமுதல் செய்யப்பட்ட மீனவ படகுகளை விடுவிக்குமாறு இந்தியா கோரிக்கை விடுத்துள்ளதாக கடற்றொழில் மற்றும் நீரியல் வள அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆயினும் எந்த வகையிலும் இந்திய படகுகள் விடுவிக்கப்பட மாட்டாதென அமைச்சர் மஹிந்த அமரவீர குறிப்பிட்டார். இருநாட்டு மீனவர் விவகாரம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கான திகதி இந்திய அரசினால் விரைவில் அறிவிக்கப்படுவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் கடந்த 30 வருடங்களாகவே நாட்டின் கடற்பரப்பினுள் அத்துமீறி பிரவேசிக்கும் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் அவர்கள் படகுகளுடன் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். இதுகுறித்து அப்போது பெரிதாக செய்திகள் வெளிவரவில்லை என குறிப்பிட்ட கடற்றொழில் அமைச்சர் மீனவர்களின் பிரச்சினைகள் குறித்து இந்த அளவிற்கு கரிசனை காட்டப்படவில்லை என்றும் தெரிவித்தார். தற்போது சுமார் 150 மீனவ படகுகளை இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதனாலேயே இந்தியா மீனவர் விவகாரத்தில் தலையிட்டு பேச்சுவார்த்தைகளுக்காக முன்வந்துள்ளது என்றும் அமைச்சர் மஹிந்த அமரவீர மேலும் குறிப்பிட்டார். எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பில் sri lanka சுதந்திர கட்சி நேற்று நடாத்திய செய்தியாளர் மாநாட்டில் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்த கருத்துகள் அடுத்து.
පළාත් පාලන මැතිවරණය කල් යාම දැනටමත් ජනාධිපතිතුමා ඉතාමත්ම පැහැදිලිව උපදෙස් දුන්නා.
இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பிற்போடுவதற்கு ஜனாதிபதி தெளிவாக ஆலோசனை வழங்கியுள்ளார்.
අඩුම වශයෙන් ඔක්තෝබර් මාස 31 වෙනිදා වෙනකොට මේ සීමානිර්ණයන් අවසන් කරනවා වගේම මුල් භාගය වෙනකොට ලබන අවුරුද්දේ මැතිවරණය පැවැත්වීමේ අවශ්‍යතාවය කියලා කිව්වේ.
அக்டோபர் மாதமளவில் குறைந்தபட்சம் எல்லை நிர்ணயத்தை நிறைவு செய்வதுடன் முற்பகுதி அளவில் தேர்தலை நடாத்த முடியும். அதற்காக ஆயத்தமாகுமாறு தெளிவாக ஜனாதிபதி கூறியுள்ளார்.
ඒ නිසා ඒ සඳහා අපි සූදානම් වෙන්න කියලා ඉතාමත්ම
அதனால் எந்த காரணம் கொண்டும் ஜனாதிபதி அவர்களுக்கு தேர்தலை பிற்போட அவசியமில்லை.
ඒ නිසා ජනාධිපතිතුමාට මොන හේතුවක් නිසාවත් මැතිවරණයක් කල් දැමීම අවශ්‍ය වෙන්නේ අපේ ඔළුවේ ජනාධිපති මැතිවරණයක් පිළිබඳ නැහැ.
எமக்கு ஜனாதிபதி தேர்தல் குறித்து சிந்திக்க தேவையில்லை. தேர்தல் குறித்து சிந்திக்க தேவையில்லை. எமக்கு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை இல்லாதொழித்து பாராளுமன்ற தேர்தலை தொகுதிவாரி முறையில் நடாத்த வேண்டியுள்ளது.
අපිට තියෙන ජනාධිපති මැතිවරණයක් නෙවෙයි. අපිට තියෙන විධායක ජනාධිපති ක්‍රමය අහෝසි කරලා පාර්ලිමේන්තු මැතිවරණයේ කොට්ටාස ක්‍රමයට එන ක්‍රමයකට මේ රට පරිවර්තනය කිරීම.
Newsfirst மக்கள் shakthi 100 நாள் வேலை திட்டத்தினூடாக இன்றும் பல திட்டங்கள் மக்கள் பாவனைக்கென கையளிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அபிவிருத்தி செய்யப்பட்ட பிபில வரால கிராமத்திற்கு செல்லும் பாதையை இன்று மக்கள் மயப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 100 நாள் திட்டத்தினூடாக பதுளை லுடுகல உடபங்குவ கிராமத்திற்கு உட்பிரவேசிக்கும் வீதியும் செப்பனிடப்படும் செயற்பாடுகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளன. வாகனங்களை கொள்வனவு செய்யும் போது சட்ட ரீதியாக உரிமையை பெற்றுக்கொள்ள தவறும் நபர்களுக்கு எதிராக அபராத தொகையை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகளை 14 நாட்கள் கடந்ததன் பிற்பாடு ஒரு நாளைக்கு 100 ரூபாய் வீதம் அறவிட தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உரிமையை சட்ட ரீதியாக கொடுக்க தவறும் இந்த நபர்களுக்கு எதிராக அபராத தொகை செலுத்தாமல் அவற்றை பெற்றுக் கொடுப்பதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக வாகன பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கென 3 மாதங்கள் வழங்கப்படும் எனவும் அது டிசம்பர் 30ஆம் தேதி வரை தொடரும் எனவும் வாகன பதிவு ஆணையாளர் நாயகம் ஜகத் சந்திரஸ்ரீ குறிப்பிட்டார். இக்காலப்பகுதிக்குள் மாற்றப்படாத வாகனங்கள் பாரிய அபராத பணத்தொகையை செலுத்தி பெற்றுக்கொள்ள வேண்டி ஏற்படும் எனவும் அவர் தெரிவித்தார். சிகிச்சைக்காக தனியார் வைத்தியசாலைகளை நாடுகின்ற நோயாளர்களிடம் அனாவசியமாக பணம் அறவிடப்படுவது தொடர்பில் கிடைக்கின்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாக சுகாதார அமைச்சு கூறுகின்றது. ரசாயன ஆய்வுக்கூட சேவைகளுக்காக அதிகளவு கட்டணங்கள் விதிக்கப்படுவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் அனுர ஜெயவிக்ரம குறிப்பிட்டார். ஆயினும் அத்தகைய கட்டணங்களை மேலும் குறைப்பதற்கான இயலுமை காணப்படுவதாகவும் அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். அதிக கட்டணங்கள் அறவிடப்பட்ட போதிலும் சில தனியார் வைத்தியசாலைகளினால் வழங்கப்படும் வைத்திய அறிக்கைகளின் தரம் தொடர்பில் பிரச்சினைகள் காணப்படுவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் மேலும் கூறினார். திருகோணமலை சம்பூர் நீலாங்கேணி பகுதியில் 6 வயது சிறுமியொருவரின் சந்தேகத்திற்கிடமான மரணம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நீலாங்கேணி பகுதியைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் அஜந்த் என்ற 6 வயது சிறுமி நேற்று காலை முதல் காணாமல் போயிருந்தார். இதனையடுத்து கிடைத்த தகவலின் பிரகாரம் பிரதேச மக்களுடன் இணைந்து போலீசார் தேடுதலை நடத்திய போது காட்டுப்பகுதியொன்றிலிருந்து சிறுமி நேற்று முற்பகல் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த சிறுமி துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சிறுமியின் சந்தேகத்திற்கிடமான மரணம் தொடர்பில் போலீசார் நடத்திய தீவிர விசாரணைகளை அடுத்து சந்தேக நபர் ஒருவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதுடன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கும் சம்பூர் போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இன்றைய வானிலை தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் வானிலை அதிகாரி முகமது சாலிஹின்.
தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அத்துடன் நாட்டின் மத்திய மலைப்பிரதேசங்களிலும் மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் சற்று பலத்த காற்று வீசக்கூடும். நாடு முழுவதிலும் சீரான வானிலை காணப்படும். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களிலும் சீரான வானிலையே காணப்படும். காற்று மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து வீசும். அம்பாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது அடிக்கடி மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்ட கடல் பிரதேசங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். இதேவேளை மன்னார் தொடக்கம் புத்தளம் வரையான கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது அடிக்கடி மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் வீசுவதுடன் குறிப்பிட்ட கடல் பிரதேசங்கள் கொந்தளிப்பான நிலையிலும் காணப்படும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.
Hotline 0114 896 896. www.newsfirst.lk. Feedback at newsfirst.lk.